அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும், ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேளையில் உறுதியாகவே கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலை உருவாக்கக்கூடிய இந்த வேளையில் சாதகமாகவும் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் எந்தெந்த கிரகநிலைகள் உருவாக்குகின்றன, நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றமும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே கிடைக்கக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக நவம்பர் ஐந்து முதல் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து உங்களை தேடி வரும். அதே சமயம் சிரமம் வராது, சிக்கல் வராதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. எதிர்பாராத சின்ன சின்ன தடங்கல்களும் சிக்கல்களும் சிரமங்களும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் மிகப்பெரிய அளவில் அவை நெருக்கடி தரக்கூடிய வகையில் அமையாது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பில் சில கிரகநிலைகள் சாதகமாகவும் சில கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலையும் உருவாக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படி பார்க்கும்போது அதிக நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் எந்தெந்த கிரகநிலைகள் வலம் வருகிறது என்றால், முதன்மையாக முழு சுபகிரகமான குரு இரண்டாம் இடத்தில் ராசியின் அதிபதியான வித்யாகரகரான புதன் வலம் வரக்கூடிய வேளையில் லாபஸ்தானத்தில் குரு வலம் வருகிறார். தனஸ்தானமாகிய ரெண்டில் ராசியின் அதிபதியான புதன் வலுவாக வலம் வரக்கூடிய வேளையில் லாபத்தில் குரு அபரிவிதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. இந்த இரு கிரகநிலைகளின் அமைப்பும் அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது தனஸ்தானமாகிய ரெண்டில் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறார் சுக்கிரன். இதுவும் அபரிவிதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பார்க்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதை அனைத்தையும் விட மிகவும் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடமான யோகஸ்தானத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக ராகு வலம் வருகிறார். ராகு யோகத்தில் இருப்பது அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பாக அள்ளி கொடுக்கும் அற்புதமான வேலையாக பார்க்கப்படுகிறது. மட்டுமல்லாது மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வெற்றிக்கே உரித்தான மூன்றில் வலம் வருவதால் தொட்டகாரியம் அனைத்திலும் நிச்சயமாக வெற்றி கிட்டும். ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். சந்திரன் ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெறுகிறார். எனவே நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் சந்திரனின் அருளால் உண்டு. எனவேதான் மீண்டும் தர்மம் வெல்லும், மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு இருக்கிறது. ஆனால் இந்த வேளையில் சாதகமற்ற அமைப்பு என்று பார்த்தால் சப்தமத்தில் சனி வக்ரம், உறுதியாகவே சாதகமற்ற அமைப்பு. சனி வக்ரம் பெற்றிருப்பதால் சில தடைகள் வரலாம். அதே போன்று விரயத்தில் மோட்சக்காரகரான கேது இருக்கிறார். எதிர்பாராத கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவை சற்று அதீதமாக தலை தூக்குவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே உண்டு. எனவே அதிக கவனத்துடன் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்கள் நிச்சயமாக செயல்பட்டாக வேண்டும். உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் தனஸ்தானத்தில் இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் மற்றும் குடும்பத்தில் பல சுப நிகழ்வுகள் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லதாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த வேளையில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்த்தால் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்குவதால் தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற எதுவாக இருந்தாலும் அவற்றில் அதீதமான சிரமத்தை சந்தித்து வரும் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அவற்றிலிருந்து வெளிவரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. மேலும் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் தடைதாமதம், சிக்கல், சிரமம் இல்லாமல் அவற்றை சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. குடும்பத்தில் இந்த தருணத்தில் பயணம் அதிகரித்தாலும் கூட அதன் மூலமாக சுப நிகழ்வுகளை உறுதியாகவே நடத்தக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. இவ்வளவு நாட்கள் முயற்சி செய்தும் வெற்றியடையாத பல சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே எளிதில் கைகூடும். பண பற்றாக்குறை முற்றிலுமாக கட்டுக்குள் வரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று இருந்த சூழலில் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய சூழலை லாபத்தில் வலம் வரக்கூடிய குரு உட்பட பல கிரகநிலைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பழைய கடன் ரீதியான பல பிரச்சனைகளுக்கு இந்த தருணத்தில் நல்ல தீர்வு கிடைக்கும். பண பற்றாக்குறை இந்த தருணத்தில் தீர்வு காணக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்கிறது. திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை கன்னிராசிக்காரர்கள் பெரிய அளவில் காரிய தடையும் சிரமமும் சிக்கலும் இன்றி நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வலுவாக கிடைக்கிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனும் அங்கீகாரமும் கிடைக்காத சூழலில் இந்த தருணத்தில் அவை சாதகமாக அமையும். உங்களுக்கு எதிராக உங்களை வேலையில் விட்டு அனுப்பிவிட வேண்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் தர்மத்தின் வாழ்வதனை தூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பலர் நெருக்கடிகளையும் தொல்லைகளையும் கொடுத்தாலும் கூட அவை அனைத்தையும் சிறப்பாக கடந்து முன்னேற்றம் நிறைந்த பாதையில் பயணிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. இவ்வளவு பெரிய காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று பல காரியங்கள் இருந்தாலும் அவற்றை உறுதியாகவே தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. தற்காலிக பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. வேலை சுமை குறையும், பொறுப்புகள் அதிகரித்தாலும் சக்திக்கு மீறிய கடின உழைப்பை வெளிப்படுத்திய சூழலில் அவை அனைத்தையும் சிறப்பாக கையாளக்கூடிய சிறப்பான வேலையாக பார்க்கப்படுகிறது. இதுவரை வேலையில்லா திண்டாட்டம் என்று பல நெருக்கடிகளை சந்தித்திருந்தாலும் அவை அனைத்தும் நிச்சயமாக விலகி நல்ல முன்னேற்றம் கன்னிராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் உண்டு. உங்களுக்கு எதிராக பல போட்டிகள் இருந்தாலும் நியாயமற்ற போட்டிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுகிறது. உங்களது தனித்திறமை வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது அலைச்சல் அதிகரித்தாலும் இந்த தருணத்தில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக கிடைக்கும். உங்களது சக்திக்கு மீறிய விளைப்பை வெளிப்படுத்தினாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் இந்த தருணத்தில் அபரிவிதமாக உண்டு. புதிய முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. கடுமையான போட்டிகளை திறன்பட சமாளித்து முன்னேற்றம் நிறைந்த தருணமாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. கலைத்துறையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வளர்ச்சி இந்த தருணத்தில் உண்டு. கலைத்துறையில் தற்போது உச்சபட்ச வளர்ச்சியை பெற்றுக் கொண்டிருப்பவர்கள் தர முதலில் ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி இருந்தார்கள் என்று எண்ணிப்பார்கள். அவர்களால் முடிகிற ஒன்று உங்களால் ஏன் முடியாது? எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய கவனத்தை அதிகமாக செலுத்துங்கள். மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி காணும் அற்புதமான தருணமாக நிச்சயமாக அமையும். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் விலகி பல மாதங்களுக்கு பிறகு சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முன்கூட்டியே நன்கு கணித்து சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நல்ல முன்னேற்றம் உறுதியாகவே கிடைக்கும். ஏனென்றால் வித்யாகாரகரான புதன் தனத்தில் வலம் பெறுகிறார். மேலும் இந்த தருணத்தில் நினைத்தவாறே உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் அமையும். விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான தேவைகள் எளிதில் பூர்த்தியாகும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். கன்னிராசிக்காரர்கள் நினைத்ததை நினைத்தவாறே சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கன்னிராசிக்காரர்கள் உறுதியாகவே இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து தொடர்ந்து ஒன்பது வாரம் அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை.